என் செல்ல குழந்தையே, உனக்கு எதிரிகள் இருப்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம்தான். அவர்கள்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் இடைஞ்சல்களை அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பார்வையானது எப்போதும் உன்னுடைய பக்கத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கக்கூடாது, நீ முன்னேறிவிடக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு உதவிகளை செய்பவர்களும் கஷ்டத்தில் கடந்து தவிர்க்க வேண்டும் என்று எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? என் தங்கமே, எதிரிலே இருந்து கொண்டு ஒருவர் மீது தீராத பகை இப்போது கொண்ட எதிரியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக புரியும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ ஒன்று மட்டும் வேண்டும். எதிரிகளை தேடி பிடிக்கவில்லை, தேவையில்லாமல் அவர்களுக்கு தான் உன்னுடன் வம்புக்கு வந்தார்கள். உன்னை அவர்களே பெரிய எதிரியாகவும் சிந்தித்து கொண்டார்கள். சிதாரித்து கொண்டு என் குழந்தைக்கு ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களை கொடுக்க பழகுகின்ற என்பது இல்லை. என் பிள்ளை யாரையும் தேவையில்லாமல் வேதனைப்படுத்தியது கிடையாது. அதனால்தான் என் பிள்ளை இவர்கள் செய்வதையெல்லாம் பார்த்து இந்த அம்மாவிடம் வந்து முறையிட்டாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இப்போது அவர்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, எதற்கு என் குழந்தை பாடாய்படுத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தபோதுதான் இந்த அம்மா ஒரு உண்மையை அறிந்து கொண்டேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், அல்லது நம்ப முடியாமல் கூட போகலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை மட்டும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வதில்லை என்றாலும் நாளை உண்மை நீயாகவே புரிந்து கொள்வாய். அப்போது இந்த அம்மா சொல்வது எல்லாம் உண்மைதான். என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தாமதமாக தான் சுதாரித்து கொள்ள இப்போது போகின்றாய். அன்று உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனவேதனையை இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அம்மா திடீரென்று ஒருவர் ஒருவரை பற்றி தவறான செய்தியை கேட்கும் போது அதிர்ச்சியாகிவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்பதனால்தான் இப்போது வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா என்னாலுமே என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் எல்லாம் நான் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் உனக்கு சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இன்று இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்க போகின்றது. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப கூடாது என்றெல்லாம் என் குழந்தை சில நேரம் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மன கஷ்டம் அதிகமாக இருக்கிறது. யாரிடத்திலாவது இதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தால் கூட யாரிடத்திலும் அதை சொல்ல முடியவில்லையே. இதை கேட்பதற்கு கூட என் அன்பு பிள்ளை இப்போது நமக்கு நம்பிக்கையான ஆள் இல்லையே என்று நீ மன வருத்தப்படுகின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவரை பற்றி தான் உன் அம்மா நான் இங்கே சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இதுதான் உண்மை என்பதையும் கூடிய விரைவில் புரிந்து கொள்வாய். இந்த அம்மா யாரை பற்றியும் பொய்யான ஒரு தகவலை சொல்லிவிட மாட்டேன் என்பதையும், என் பிள்ளை உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படி நடந்து கொள்வாய், யாரிடத்தில் எப்படி பழகுவாய் என்பதையும் எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் உன்னிடம் பழகும் எல்லோருமே உன்னை போல எப்போதும் பழகுவது கிடையாது. உன்னை போல நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் எப்போதும் அவரிடத்தில் இல்லை என்பதையும் நீ எப்போதும் புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? இன்னும் புரியாத புதிராக தான் இருக்கின்றது. இந்த அம்மா உன்னிடத்தில் எத்தனையோ முறை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்று அவரை எல்லாம் நீ முழுமையாக நம்பி விடுகின்றாய். உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து நீயாகவே நீயாகவே நீ நினைத்து விடக்கூடாது. என் தங்க பிள்ளையே, உனக்கு எப்போதும் எதிரே உனக்கு எதிரி உனக்கு எதிராக இருப்பார்கள். உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் எப்படி அறிந்து கொள்கிறார்கள் என்பதையும் ஒரு நாளும் நீ நாளோ யோசிப்பதோ யார் மூலமாகவோ உன்னுடைய வாழ்க்கையில் செயல்களை எல்லாம் உன்னுடைய எதிரிக்கு தெரிய வருகிறது என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்து பார்த்தாயா என் குழந்தையே? அதில் நீ கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் நீ யாரிடத்தில் பழகுகிறாய் என்பதை உன்னால் கண்டுபிடித்திருக்க முடியும். உனக்கு எதிரானவர் எப்போதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. எதிரி என்றால் உனக்கு எப்போதும் பிரச்சனை வருகிறதோ, உனக்கு எப்போது சண்டைகள் வருகின்றதோ, அந்த நேரத்தில் சண்டையிட்டு கொண்டு அவர்களின் வேலையை பார்த்து கொண்டு வருகின்றாயோ அந்த நேரத்தில் சென்று விடுவார்கள். ஆனால் இவர்களோ எந்த நேரமும் உன்னை பற்றியே சிந்தித்த காரணம் என்ன?
அப்படியானால் யாரோ ஒருவர் எந்நேரமும் உன்னை பற்றிய செய்திகளை எல்லாம் அவரிடத்தில் காதில் சொல்கிறார்கள் என்று நீ எப்போதும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எப்படி இருக்கிறாய், என்ன முன்னேற்றம் அடைய போகிறாய், உன்னுடைய கஷ்டங்கள் என்ன என்பதையும் உன்னுடைய பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நாள்தோறும் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை பற்றி அனைத்து தகவலும் நொடிக்கு நொடி அவரிடத்திலே அவரிடத்திலே சென்று கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது அதிக அளவு அளவிற்கு வெறுப்பு வந்திருக்கிறது. அப்படி என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, சாதாரணமாக ஒரு எதிரி இருக்கிறார். அவர் யார் என்றால் அந்த எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட முடியும் வாய்ப்பும் உள்ளது. ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் உனக்கு இருக்கலாம். அந்த அந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்றால் அவர்கள் யாராவது வீட்டில் நல்ல காரியமும் கெட்ட காரியமும் இப்போது நடந்து விட்டது என்றால் அதே சமயத்தில் கூட சோர்வான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய விஷயத்தில் அதற்கு கூட வழி இல்லாதபடி இந்த பெரிய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் உருவாகுவதற்கு என்ன காரணம்? நம் வீட்டில் நல்ல காரியம் நடந்தால் அவர்கள் உன்னை உன்னை ஒதுக்கி வைப்பதும், உன் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தால் நீ அவர்களை ஒதுக்கி வைப்பதும் நாளாக நாளாக இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, இதற்கெல்லாம் காரணம் ஒரு பெண்தான் என்று நீ அறிவாயா? என் பிள்ளையே, இதை அந்த பெண் அவர்களோடு சேர்ந்து உன்னை பற்றிய தகவலை எல்லாம் தவறாக புரிந்து கொண்டு சித்தரித்து கொண்டு மனதில் உன்னை பற்றிய மிக வெறுப்பினை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெறுப்பானது அவர்களின் பகையோடு சேர்ந்து உன்னை எப்படியாவது இந்த இடத்தை விட்டு அழித்து விட வேண்டும் என்ற நிலைக்கு மாறி இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளவில்லை என்றார் ஒருவர் அழகாக பேசுகிறார் என்பதற்காக உன்னுடைய எதிரியை பற்றி பகிர்ந்து கொள்ள விஷயங்கள் நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லிவிடுகின்றாய். இது கேட்டு இதை கேட்டுக்கொண்டே அவர்களோ நீ உன்னுடைய எதிரியை பற்ற நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தவறான விஷயங்களை மட்டும் என் பிள்ளை நீ திருத்தி கூறி மேலும் மேலும் பகையை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள மாட்டார்கள். இவர்கள் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்று அவர்கள் அளந்து விட்ட கதையெல்லாம் கேட்பதற்கு ஆயிரம் காதுகள் இருந்தாலும் பத்தாது. ஆனால் அளந்துவிட்டு நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? உன்னுடைய எதிரியை பற்றி நாம் நல்ல விஷயமாக சொல்லி இருக்கிறோம், இனியாவது நம்மை பற்றிய தவறான எண்ணங்கள் அவரிடத்தில் இருக்காது, நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருப்பாய். எல்லாம் சீக்கிரம் சரியாகிவிடும் என்று நினைக்கின்றாய். ஆனால் இப்போது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தால் அது ஒரு நாளும் சரியாகாது என்பது போல உனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டதல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா இதையெல்லாம் கண்டுபிடித்து இப்போது விட்டேன் என்றால் ஒரு துரோகி உன்னோடு நல்ல விதமாக இப்போது அவர்கள் பேசிக்கொண்டு எத்தனை பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு உனக்கு துணையாக இருக்கின்ற எதிரி சரியான வேலையை செய்திருக்கின்றாய். நீயும் உன்னுடைய வேதனையெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நட்பாக தான் இருக்கிறார்கள் என்று சாதாரணமாக எண்ணிவிட்டாய். ஆரம்பத்தில் அவரிடத்தில் சாரதா சாதாரணமாக பேசிய நீ அதன் பிறகு அவரிடத்திலேயே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, அவர்களுக்கும் உனக்கு உண்மையாக இருப்பது போல, உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை என்பது போல உன்னிடத்தில் இப்போது வரை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நேரடியாக நீங்கள் இருவரும் சந்தித்து விஷயத்தையும் சொல்வதில்லை. என் அன்பு பிள்ளையே, அவர்களோ உன்னிடத்தில் எப்படி பேசினாலும் உன்னுடைய எதிரியிடம் அவர் நட்பு கொண்டிருக்கின்றார். என் அன்பு பிள்ளையே, உன்னை பற்றி அப்படியே ஒரு விஷயம் விடாமல் எல்லாவற்றையும் சொல்லிவிடுகின்றார். இதனால் அவர்களுக்கு என்ன லாபம் இருக்க போகிறது என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அவர்களும் லாபம் இருக்கின்றது. அவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நீ எப்போதும் வாழக்கூடிய வாழ்க்கை முறையானது அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்கவில்லை. உன்னுடைய குடும்பமும் ஒரு நாளும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் என்பதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். என் செல்லமே, நேர்மையாக இருப்பதனால் இங்கு பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவையெல்லாம் அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கின்றாய் அல்லவா? உண்மைதான் என் அன்பு குழந்தையே. இன்று உண்மையாக இருப்பவர்களை யாரும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. நீ எப்போதும் நேர்மையாக இருந்து அவர்களுக்கு நல்லதுதான் செய்தாய். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ ஏதோ ஒரு அவர்களுக்கு தீமை செய்து விட்டது போல எண்ணிக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று அவர்கள் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
என் அன்பு பிள்ளையே, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி எல்லா விஷயங்களும் எப்படி தெரிகின்றதல்லவா? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்காக தான் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டு உன்னிடத்தில் நல்லவள் போல பேசி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இனியாவது இந்த பெண்ணை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய நடிப்பானது அத்தனை அத்தனை பக்குவமாக இருக்கின்றது. என் குழந்தையே, இந்த அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்ததை என் பிள்ளை சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, அவர்கள் யார் என்ற அடையாளத்தோடும் உன்னிடத்தில் காட்டிவிட்டேன். இதன் பிறகாவது என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமான சூழ்நிலையிலும் வேதனை தரக்கூடிய நிலையாக இருந்தாலும் உன் மனதில் இருக்கின்ற குறிப்பாக உன்னுடைய எதிரி பற்றிய விச விஷயங்களையும் யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் உன் அம்மா நான் இருக்கிறேன், என்னிடத்திலே பகிர்ந்து கொள். உனக்கான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நல்ல முறையில் என் பிள்ளை நீ புரிந்திருப்பேன் என்பதை நான் நம்புகின்றேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.